பான்பீடா போட்டேண்டின்னு இருக்கு, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான் தான் அப்படின்னு ஓ ஓ கிக்கு ஏறுதே, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதேன்னெல்லாம் எங்க டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுக்காகவே பாடல்களை எழுதிய வைரமுத்து இன்னைக்கு எங்களை வைர அளவுல இன்னைக்கு கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு சரக்கு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க அதுல வந்துங்க ஏங்க
ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் அரசு கஜானாக்கு கொடுக்கக்கூடியவங்க நாங்க.
அப்ப நாடு நாசம்.
உடனே இவரு சரக்கு கடை சரக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னா ஆடிட்டா இப்படி கையை காமிக்கிறாரு. அங்க பார்த்தா
இது நாள் வரைக்கும் குடிக்கிறவங்க குடும்பத்தை பத்தி ஒரு நாள் யோசனை பண்ணியிருப்பாரா? சரக்கு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது நாட்டுல. சரக்கு இல்லைன்னா ஒண்ணுமே கிடையாது. சரக்கு தான் வாழ்வு, சரக்கு சாவு, சரக்கு பர்த்டே, சரக்கு கல்யாண வீடு, சரக்கு இன்னைக்கு விளையாட்டு மைதானத்துல சரக்கு.
இந்த படிக்காத பக்கங்கள்ல உள்ள பாடல், வைரமுத்து எழுதிய பாடலை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும்.
இந்த வைரமுத்து இத்தனை ஆண்டு காலமாக ஊ ஊத்தி கொடுத்த பாட்டை பாடி உற்சாகத்தை உற்பத்தி இன்னைக்கு வந்து இது இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு காலமாக சரக்கை பற்றி சந்தோஷத்தை பற்றி பாடியவர் இன்னைக்கு சரக்குக்கு எதிர்ப்பா பாடுறார்.
தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பாக இந்த படிக்காத பக்கங்கள் படத்துல சரக்கு கடை சரக்கு அது எதுக்கு அப்படின்னு இந்த படிக்காத பக்கங்கள் படத்துல வந்து வச்சிருக்கிறாங்க. வைரமுத்து அவர்கள் வைர வரிகளாக மது குடிப்ப டாஸ்மார்க் மது பிரியர்களுக்காகவே சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முனை ஏறுது கிக்கு எனக்கு தண்ணி அடிச்சேண்டி பான்பீடா போட்டேண்டின்னு இருக்கு, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணுக்குட்டி நான் தான் அப்படின்னு ஓ ஓ கிக்கு ஏறுதே, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதேன்னெல்லாம் எங்க டாஸ்மார்க் மது பிரியர்களுக்காகவே பாடல்களை எழுதிய வைரமுத்து இன்னைக்கு எங்களை வைர அளவில் பாடல் வரிகளை எழுதியிருக்கிறாங்க. அந்த வேதனையில தான் இந்த படிக்காத பக்கங்கள் படத்தை பார்த்துட்டு மன வேதனையோட தான் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறோம்.
அது அதுல என்னங்க மனவேதனை?
ஏங்க ஏ ரெண்டாயிரத்தி மூணுல ரெண்டாயிரத்தி மூணுல டாஸ்மாக் கடை திறந்து இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆகுது. எங்க ஏதாவது ஒரு படம் வந்து டாஸ்மார்க் மது பிரியர்களுக்கு எதிராக பா பாட்டு எழுதியிருக்காங்களாங்க? இருபத்தி இருபத்தி மூணு வருஷமா டாஸ்மார்க் மது பிரியர்களை உற்சாகப்படுத்துற அளவுல தான் ஓ கிக்கு ஏறுது, உண்மையெல்லாம் சொல்ல தோணுதுன்னு படையப்பால பாடியிருக்க பாட்டை வச்சிருக்கிறாரு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்குன்னு படத்தை எழுதியிருக்கிறாங்க. எம்பியாக அடுத்த மாதம் அடுத்த வருஷம் எம்பி ஆகக்கூடிய மிகப்பெரிய நடிகரே சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்முன்னு ஏறுதுன்னு கிக்கு எனக்குன்னு போட்டிருக்கிறாரு. ஆ
அதாவது படத்துல நல்லதெல்லாம் சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க, கெட்ட சொன்னா மட்டும் தான் ஏத்துப்பீங்களா நீங்க?
ஏங்க இருபத்து இருபது இருபது வருஷமா எந்த இந்த திரைப்படத்துறையில இருக்கிற கவிஞர்கள் யாராவது டாஸ்மார்க் மதுப்பிரியர்களுக்கு எதிராக பாடல் எழுதியிருக்காங்களா? ஆ இன்னைக்கு வந்து எழுதியிருக்காங்கன்னா இருபத்தி மூணு வருஷமா என்னங்க அதுல என்ன இருக்கு அப்படின்னா நானூத்தி ஐம்பது வகையான சரக்குகளை அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போது அதுல என்ன இருக்கு அப்படின்னா இன்னைக்கு கல்யாணம் காது குத்து எல்லாத்துக்குமே இன்னைக்கு சரக்கு இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஏங்க அதுல வந்துங்க ஏங்க
ஐம்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மார்க் அரசு கஜானாக்கு கொடுக்கக்கூடியங்க நாங்க.
அப்ப நாடு நாசமா போனா பாட்டு எழுதலாம்.
ஏங்க இதே இதே வைரமுத்து தானே எழுதியிருக்கிறாரு. இப்ப கிட்டத்தட்ட முப்பது ஏங்க ஒளி விளக்குல தைரியமாக சொல் நீ மனிதன் தானான்னு எம்ஜிஆருக்கு அப்புறம் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரா? நீங்க நான் தான் சொல்றேன், இருபது வருஷமா அந்த திரைப்படத்துறையில உள்ள கவிஞர்கள் இதுவரைக்கும் மதுப்பிரியர்களுக்கு எதிராக எழுதியிருக்காங்களா? அதுல பாருங்க, இந்த பாட்டை பாட்டு வேற பேசுறீங்க. அவர் வந்து ஏங்க என்ன நல்லா இருக்கு,
ஏன் பாட்டெல்லாம் நல்லா தானே இருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஒரு நல்லதெல்லாம் சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
என்ன நல்லா இருக்குங்க, ஏங்க என்ன நல்லா இருக்குங்க?
சும்மா எதுக்கு எடுத்தாலும் போராட்டம். என்ன போராட்டம் உங்களுக்கு?
அங்க அவர் வந்து தம்பி புதுசா தண்ணி அடிக்க வராரு, இவர் தண்ணி பழக்கம் இல்லைங்காங்க. உடனே இவர் சரக்கு கடை சரக்கு அதுல என்ன இருக்கு அப்படின்னா ஆடிட்டு இப்படி கையை காமிக்கிறாரு. அங்க பார்த்தா சேலையை மூடிட்டு ஆட சொன்னா அது சேலையவே திரியா திரிச்சு அந்த காலத்துல வாசிக்கு அந்த மேருமலையை கடைஞ்ச மாதிரி இது சேலையை வந்து நல்லா திரிக்கிட்டு அங்க டான்ஸ் ஆடுது. நாங்க மதுவில் ஏங்க படத்துல இந்த மது
உங்களுக்கு சேலை தான் அதுல பிரச்சனையா உங்களுக்கு?
கலைய கலையா பாருங்க. நீங்க ஏன் அப்படி ஆபாசமா பாக்குறீங்க?
ஏங்க மது அவங்க என்ன சொல்றாங்க, டாஸ்மாக் சரக்கை குடிச்சுப்பாரு அது உனக்கு ஒரு கிக்கு ஏறுன்னு இங்கே பாட்டை வச்சுட்டு வைரமுத்து வரி பாடல் எழுதியிருந்தான்னா இவன் மதுவை குடுக்க சொன்னாங்க. மது பின்னாடி வந்து குரூப் டான்ஸ் போட்டு அது பாவம் முக்கால் மணி நேரமா அந்த சேலையை முறுக்கி முறுக்கி நடுவில் விட்டுக்கிட்டு தான் டான்ஸ் ஆடுது. அப்ப நாங்க மதுவில் இருக்கணும் கூட்டு போய் மாதுவில் கொண்டு போய் விடுற மாதிரி இல்லைங்க இந்த படம் அமைஞ்சிருக்கு.
ஏங்க அதுல க- கல்லீரல் கெட்டு போகுதுங்கிறான், குடும்பம் நாசமா போகுதுங்கிறான்.
என்னமா ஏங்க
நீங்க எப்பயுமே இந்த குடிக்கு ஆதரவாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏங்க அரசாங்க அரசாங்கம் விற்கிது, நாங்க குடிக்க, நீ மூடி நாங்க மூடிட்டு போறோங்க. ஏங்க
நீங்க ஏன் வாங்கி குடிக்கிறீங்க?
ஏங்க இதெல்லாம் என்ன ஏங்க அரசாங்கம் அரசாங்கத்துக்கு வருமானம் வந்து முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோடி தரோம்.
நீங்க ஏன் வாங்கி குடிக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
அது அங்க நீங்க இந்த கேள்வியை அங்க மதுவிலக்குத்துறை அமைச்சர்கிட்ட போய் நீங்க கேட்கணும். அதாவது டா டாஸ்மார்க் வச்சு தான் நாங்க எல்லா அமைச்சர்கள், ஏற்கனவே இருந்த அமைச்சர்களும் இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்களும் கூட மதுவை வச்சு தான் நாங்கள் ஆட்சியை கஜானா அதாவது கஜானாக்கு நிதியை திரட்ட முடியும்னு இருக்கிற நிலைமையில இன்னைக்கு வந்துட்டு மதப்பிரியர்களுக்கு எதிராக வந்து பாடல் வச்சிருக்கிறார் வைரமுத்து வச்சிருக்கிறார். இதுவரைக்கும் வைர வரிகளை எழுதிய எங்களுக்காக எழுதிய வைரமுத்து இன்னைக்கு வைர அளவுல வரிகளை எழுதியிருக்கிறாரு. அதனால தயவு செய்து படிக்காத பக்கங்களில் உள்ள பாடலை உடனடியாக, நேற்று தான் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி அதாவது பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆயிருக்கு.
நீக்க வேண்டும், உடனே நீக்க வேண்டும்.
நாங்கள் ஒரு வாரம் டைம் தரோம், அதுக்குள்ள அந்த பாடலை வைரமுத்து எழுதிய சரக்கு கடை சரக்கு அதுல என்ன இருக்குங்கிற பாடலை எடுத்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை அறிவிப்பார்கள்.
இல்ல, நல்லது சொன்னா உங்களுக்கு எல்லாம் உண்ணாவிரத போராட்டம். நீங்களாம் எப்பதான் திருந்த போறீங்க?
ஏங்க, அது அரசாங்கம் விற்கிறதே நாங்க குடிக்கணும், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்ல.
இல்லை, இப்போ சரக்கு சரக்கு தயாரிக்கிறது வந்து அரசாங்கம் விற்குது. அந்த சரக்கு எதுக்கு? ஆடு மாடு குடிக்கிறதுக்காக விற்குது. இவரால் வந்து குடிமீட்பை கொண்டு வர முடியுமா? இன்னைக்கு வந்து இந்த அரசாங்கத்துக்கு வேண்டியவர் தானே அவர். இது நாள் வரைக்கும் குடிக்கிறவங்க குடும்பத்தை பற்றி ஒரு நாள் யோசனை பண்ணியிருப்பாரா? சரக்கு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது நாட்டில். சரக்கு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. சரக்கு தான் வாழ்வு, சரக்கு சாவு, சரக்கு பர்த்டே, சரக்கு கல்யாண வீடு, சரக்கு இன்னைக்கு விளையாட்டு மைதானத்தில் சரக்கு.
ஏங்க, விளையாட்டு மைதானங்கள்ல இப்ப இப்ப சென்னை உயர்நீதிமன்றத்தில் விளையாட்டு மைதானங்கள்லேயே சரக்கு வைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து அதை முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த கலைஞர் கருணாநிதி இருந்திருந்தா இவர் தைரியம் அந்த வைரமுத்து இந்த வரியை பாடலை எழுத முடியுமாங்க?
அப்
ஆக நான் அதாவது கண்ணியமாக சொல்றோம், அதாவது இந்த படிக்காத பக்கங்களில் உள்ள பாடல் வைரமுத்து எழுதிய பாடலை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும், தடை செய்ய வேண்டும். ஏன்னா உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நான்கு நாள் டைம் தருவோம், அதுக்குள்ள பண்ணல அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மார்க் மதுப்பிரியர்கள் மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரதத்தை தொடர்வார்கள்.
சரி, அவ்வளவு உண்ணாவிரதம் தொடங்குற அளவுக்கு உங்கள்ட்ட தொண்டர்கள் இருக்காங்களா? ஆட்கள் இருக்காங்களா? சும்மா
ஏங்க
இந்த ஆட்சியை நிர்ணயிக்கிற மதுப்பிரியர் தான்.
ரெண்டு பேர் வந்து பேசக்கூடாது.
ஏங்க
முதல்ல ரெண்டு பேர் வந்து பேசக்கூடாது.
இந்த ஆட்சியை நிர்ணயிக்கிறவங்களே மதுப்பிரியர் தான்.
உங்களுக்கு பவர் இருக்கா? முதல்ல காட்ட முடியுமா?
இந்த ஆட்சியை நிர்ணயிக்கிறவங்களும் மதுப்பிரியர் தான்.
ஏங்க நாங்க
ஒவ்வொரு போன முறை ஆட்சி நிர்ணயிச்சதும் மதுப்பிரியர்கள், இந்த முறை ஆட்சி நிர்ணயிச்சதும் மதுப்பிரியர். நாங்கள் ஏதோ வந்துக்கிறோம் ரெண்டு பேர் இல்லை, நாங்கள் வந்து எங்களை வந்து ஒன் ஒன்று ஒன்னே ஒன்றரை கோடி பேர் மேலே இருக்கோம். நாங்கள் நாங்கள் தான் ஒரு ஆட்சி வர வைக்கிறதுக்கு நாங்கள் தான் காரணம்.
நாங்க வந்து கும்பலா காட்ட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இது அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய கண்ணியமா
இந்த இந்த வைரமுத்து இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக இந்த
மது வந்து கண்ணியமான
அந்த கேள்வியை அரசாங்கத்துல கேட்கணும் நீங்க.
வைரமுத்து இந்த வைரமுத்து இத்தனை ஆண்டு காலமாக ஊ ஊத்தி கொடுத்த பாட்டை பாடி உற்சாகத்தை உற்பத்தி இன்னைக்கு வந்து இது இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு காலமாக சரக்கை பற்றிய சந்தோஷத்தை பற்றிய பாடியவர் இன்னைக்கு சரக்குக்கு எதிர்ப்பா பாடுறார்.
எந்த ஏங்க
இவருக்கு என்ன சரக்குக்கு இவருக்கு என்ன? கண்ணதாசன் சரக்கு அடிக்கலையா?
அவர் ஒரு பாடலாசிரியரா தன்னுடைய ஒரு வரிகளை வந்து சொல்றாரு.
ஏங்க அவர் இல்ல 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 இல்ல
அவர் இல்ல
மக்கள் திருந்தணும்னு நினைக்கிறாரு.
இருங்க இருங்க அவர் ஏங்க ஏங்க ரெண்டு
திருந்த வேண்டியது உங்க கடமை
இல்ல இல்ல இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டு காலமாக சரக்கை ஊத்தி பாட்டு பாடி உற்சாகத்தை படுத்தியவர் வைரமுத்து. இன்றைக்கு தமிழகத்திலே இன்னைக்கு மட்டும் எந்த உனக்கு இந்த அறிவு வந்தது? இத்தனை முப்பது ஆண்டு காலமாக முப்பது ஆண்டு காலமாக சரக்கை பத்திய சந்தோஷத்தை பத்திய பாடின வைரமுத்து இன்னைக்கு மட்டும் உனக்கு முப்பது ஆண்டு காலமாக மது பிரியரை சந்தோஷப்படுத்தி உனக்கு அன்னைக்கெல்லாம் கிட்னி போலையா, லிவர் போலையா, கல்லீரல் போலையா? இன்னைக்கு மட்டும் உனக்கு அந்த நாணம் எப்ப தோணுச்சு? எத்தனையோ பாடல் ஆசிரியர்கள் உற்சாகத்தை படுத்துவதுதான்.
இன்னைக்கு வரைக்கும் எந்த கவிஞர் பாடலாசிரியர்கள்
இவர் இவர் வைரமுத்து, இவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சரை நன்கு தெரிந்தவர். இவர் குடிமீட்பு மையம் கொண்டு வர தயாரா?
படி
மதுவினால் பாதிக்கப்பட்ட
படிக்காத பக்கங்கள் ஏங்க படிக்காத பக்கங்கள் படத்தில் அந்த டாஸ்மார்க், அது அது சரக்கு கடை சரக்கு, அது அது எதுக்குன்னு இவர் கேட்டுக்கிறாரு. நானூற்றி ஐம்பது வகையான சரக்கு டாஸ்மார்க் பார்ல போய் அது எதுக்கு நீங்கள் கேட்டு பாருங்க. அதெல்லாம் பார்த்தா தான் ஏங்க இருபத்தி மூணு வருஷமா டாஸ்மார்க் சரக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு அரசாங்கத்துக்கு தெரியாதா? அதுல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு தெரியாதா? ஆக இத்தோடு படிக்காத பக்கங்கள் டா பாடலை, அந்த சரக்கு கடை சரக்கு எதுக்கு இருக்குங்கிற பாடலை, வைரமுத்து பாடலை எடுத்தே ஆக வேண்டும். இதுதான் எங்களுடைய கடைசி எச்சரிக்கை.
தமிழ் மீள தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.